4ஆம் அதிகாரம் 1வது வசனம். அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வாசலை கட்டி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிகாரத்திலே நீங்கள் 1வது வசனத்தை வாசிப்பீர்கள். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இவன் கோபித்து எரிச்சல் அடைந்து, காரணமே இல்லாம எதிரி வந்து நம்ம மேல கோபி. இப்போ வந்து இந்த இவ தேவனுடைய மனுஷனாகிய நெகேமியா போய் சன்பல்லாத்தையோ தொபியாட்டையோ ஏதாவது உதவி கேட்டாரா? ஏதாவது பணத்தை கேட்டாரா? ஒண்ணுமே கேட்கல, உதவியும் கேட்கல, பணத்தையும் கேட்கல. ஆனா காரணமே இல்லாம எதிரிக்கு என்ன வருது அப்படின்னா எரிச்சல், கோபம் வருது. அப்போ நமக்கு வருகிற மிகப்பெரிய தடை என்ன அப்படின்னா, சிலர்கிட்ட நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம், எந்த உதவிக்குமே போக மாட்டோம், அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா ஒரு ப்ராஜெக்டை நீங்க பண்ணும்போது, ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது, அது வீடு கட்டுறதா இருக்கலாம், தொழில் பண்றதா இருக்கலாம், எக்ஸெட்ரா எதா வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு காரணமே இல்லாம என்ன வரும்? எரிச்சலும் கோபம் வரும். பாருங்க, அவங்க அவ்வளோ பெரிய 3 மாடி வீடு கட்டி அவங்க குடியிருப்பாங்க. நீங்க பக்கத்துல ஒரு 2 ரூம் போட்டு ஒரு வீடு கட்டுவீங்க. மணலை கொண்டு போய் ரோட்ல உங்க பக்கத்துல சைட்ல கொட்டி இருப்பீங்க. 3வது வீட்டுக்காரன் சண்டைக்கு வருவார். ஏன் ரோட்ல இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி போட்டிருக்க வேண்டியதானே, இங்க எதுக்கு போட்டிருக்கிறீங்க, எங்களுக்கு வண்டி போறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இல்லை? வண்டி போறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் இருக்கும். ஆனா என்னன்னா, நீங்க அந்த ஒரு ரூம் கட்டுறதா அவங்களால என்ன பண்ண முடியல. அப்படியே கோபம், அப்படியே எரிச்சல். சே, நம்ம ஒரு 3 மாடி கட்டி இருக்கிறோம், அவங்க ஒரு ரூம் எல்லாம் கட்டுறாங்க, கட்டட்டுமே, சரிப்பா கொஞ்சம் வேணா தள்ளி போட்டுக்கோ அப்படின்னா இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள எடுத்து உள்ள போடலாம் அப்படின்னா நடக்கிறதே வேற, அப்படி இப்படின்னு. அப்போ நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா கர்த்தர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவன் என்னடா சொல்றது, நீ தள்ளிரு, அவனுடைய எரிச்சல் அவனோட இருக்கட்டும், அவனுடைய கோபம் அவனோட இருக்கட்டும், நான் ஒன்ன அவன் கண்ணுக்கு முன்னாடி கோபுரத்தையே கட்ட வைக்கிறேன்னு நம்மளை கோபுரத்தை கட்ட வைக்கிறவர் தான் நம்முடைய கர்த்தர். நான் நம்புறேன், இந்த 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்துல உனக்கு விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எரிச்சலின் கண்கள், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற கோபத்தின் கண்களை கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்கி நிக்கிரகம் பண்ணி, ஓ ஹல்லேலூயா, அவர்கள் எரிச்சல் அவர்களோட இருக்க கடவுது, அவர்களோட இருக்க கடவுது. அப்ப நீங்க அந்த காரியங்களை பண்ணும்போது எரிச்சல் காரணமே இல்லாம எரிச்சல் ஆவதான். நம்ம ஆசீர்வதிக்கப்படுறதுல அவங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, உங்களுக்கு என்ன? அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அவன் முன்னேறான், அவன் கஷ்டப்பட்டு ஜெபம் பண்றான், அவன் முன்னேறான், அவன் நல்லா வர்றான், நமக்கு என்னப்பா, நமக்கு என்ன அப்படின்ற எண்ணம். ஒருத்தர் நல்லா வந்த உடனே அந்த எரிச்சல் அவங்கள இருக்க விடாது, அப்படியே அவங்களுக்கு என்னமோ அப்படி. ஆனா ஆண்டவர் வந்து அதை பார்த்து பயப்பட வேண்டாம், அந்த தடை வந்துதான் ஆகும்.
நம்ம நல்லா உயரும் போது, நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது காரணம் இல்லாதவர்கள் எரிச்சலும் கோபமும் அடைவார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த நெகேமியா மாதிரி அதை என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்க அப்படி அதை பொருட்படுத்தவே கூடாது. கொஞ்ச நாள் அவங்களுடைய எரிச்சலினால ஏதாவது சோதனை இருக்கும், கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, தாண்டி போயிட்டே இருக்கலாம். ஆமேன்னு சொல்லுங்க. அடுத்து அவனுக்கு வந்த மிகப்பெரிய தடை. ஸோ 4ஆம் அதிகாரம் அதே 1வது வசனத்தை வாசிக்கலாம். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது கோபித்து எரிச்சலடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலி இடுவார்களோ? ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டரிக்கப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தங்கள் சகோதரருக்குள்ளும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னார்கள். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு போராட்டமா தாண்டி வர்றாரு. இப்போ இவரை பார்த்து சவால் விடுறாங்க. என்ன சவால் விடுறாங்கன்னா, பலியிடுவார்களோ, ஒரே நாளில் முடித்து போடுவார்களோ, சுட்டரிக்கப்பட்டு மண் மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ. என்னென்ன பேசுறாங்க பாருங்களேன். சவால் விடுறாங்க. முடிச்சிருவியாடா, செஞ்சிருவியா, அந்த கல்லுக்கெல்லாம் உயிர் கொடுத்துருவியோ நீ? அதெல்லாம் நடக்காதுப்பா. நான் சொல்றேன், ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது, ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தடைன்னு ஒன்று வந்து நிற்கிறது என்ன அப்படின்னா சவால். நிறைய பேர் உங்கள்கிட்ட சவால் விடுவாங்க. அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் வானமே இடிஞ்சு போனாலும் நீ எல்லாம் ஒரு வீடு கட்ட மாட்டாயா அப்படின்னுவாங்க. அவ்வளோதான், எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கும், உன் பிள்ளை கல்யாணம் நடக்காதியா, நீ உயிர் கொடுத்து பாரு, கல்யாணத்தை பண்ணி பாரு, பார்க்கலாம், செஞ்சு பாரு. எத்தனை பேர் சவால் விட்டாலும் ஆண்டவருடைய பிள்ளைங்க கவலையப்படாதீங்க. கர்த்தர் நினைச்சாருன்னா மனுஷன் என்ன பெருசா சவால் விடுறது? ஆமேன்னு சொல்லுவோம். கற்களுக்கு உயிர் கொடுத்தாங்களா? மண் மேடுகளுக்கு உயிர் கொடுத்தாங்களா? கட்டி நிப்பாட்டினாங்களா? யாரெல்லாம் அப்படி சவால் விட்டார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் 52 நாளைக்குள்ள அந்த அலங்கத்தை அழகா கட்டி பினிஷ் பண்ணி பிரதிஷ்டை பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அந்த தேவன் தான் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். அந்த தேவன் தான் நம்மோடு இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களோட அந்த தேவன் தான் இருக்கிறார். சவால் விடுறவங்களை பார்த்து பயந்து போய், ஐயோ அவன் சவால் விடுறது மாதிரி ஆயிடுச்சே, அவன் சொன்னது மாதிரி ஆயிடுச்சே, அவன் சொன்னது மாதிரி நான் விழுந்துட்டேனே. இல்லை இல்லை இல்லை, அவனுடைய வார்த்தையை கீழே தள்ளுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய சவாலுக்கு நீங்க பயப்படாதீங்க. அவங்க என்ன சவால் விட்டாலும் கர்த்தர் உங்களோட இருக்கும்போது மறுபடியும் உங்களை எடுத்து கட்டுவதற்கு வல்லவரா இருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்கள், ஆண்டவரே, மனிதனுடைய சவால்களை முறியடிக்கிறவர், உங்களை கேட்கறதுக்கு யார் இருக்கா, உங்களுக்காக பேசுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சவால் விட்டாங்கல்ல. என் தேவன் நியாயாதிபதியாய் எழும்பி நிற்பார். என் தேவன் உனக்காக எழும்பி நிற்பார். என் தேவன் உன்னோடு கூட இருக்கிறதை நிரூபிப்பார். ஹalleluya, ஹalleluya. அவர்கள் உங்களை பார்த்து விடுகிற சவால் அல்ல, அது உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசுவை பார்த்து விடுகிற சவால். ஹalleluya. கர்த்தரை பார்த்தான் அவர்கள் சவால் விடுகிறார்கள். கர்த்தர் ஜெயிப்பாரா? அவங்க ஜெயிப்பாங்க. நான் நம்புறேன், என் ஆண்டவர் ஜெயித்தார். என் ஆண்டவர் ஜெயம் எடுக்கிறவர். என் ஆண்டவருக்கு தோல்வி இல்லை. என் ஆண்டவர் மரணத்தையே ஜெயித்த கர்த்தர் நம்மோட இருக்கிறார். அதனால எத்தனை பேர் சவால் விட்டாலும் கர்த்தர் செய்ய நினைத்ததை தடை பண்ணுவதற்கு ஒருவரால் முடியாது. ஹalleluya. ஒரு சர்ச்சுக்கு ஒரு சின்ன லேண்ட் வாங்குறாங்க. அந்த லேண்டினுடைய சென்டரில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வந்து இன்னொருத்தருடைய இடம், இவங்களுக்கு தெரியவே இல்லை, தெரியாமல் வாங்கிட்டாங்க. இப்போ என்னன்னா, அந்த இடத்த வச்சிருக்கிற அவர் வந்து ஒரு மோசமான மனுஷன். இவங்க தெரியாமல் இடத்த வாங்கிட்டாங்க. சர்ச்சை கட்டலான்னு உள்ளே கொண்டு போகும்போது சென்டரில் அந்த இடத்துல இருக்கிற ஆள் வந்து அப்போஸ் பண்ணுறாரு. பத்திரத்தை எடுத்து காமிக்கிறார், இதை பாருங்க, என் இடம் இருக்குது உள்ளுக்குள்ளே, என் இடத்துக்குள்ளே நீ போக முடியாது அப்படின்னு அவர் கேட்டை போட்டார். என்ன பண்ணுறேன்னே தெரில. இவங்க உடனே சொல்கிறாங்க, நான் வாங்கினதுலேருந்து 10 மடங்கு பணம் ஜாஸ்தியாக கூட கொடுத்துக்கிறேன், நீ எப்படியாவது அந்த இடம் கொடு அப்படின்னு கேட்டால் முடியவே முடியாதுன்ட்டாங்க. அதில் நீ முடிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்தினுடைய சென்டரில் போய் வேலியை போட்டு கேட்டை போட்டு விட்டாங்க. இவங்களுக்கு பெரிய நஷ்டம், என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு ஊழியக்காரர் ஒரு வந்தார். இவர் சோகமாக இருக்கிறத பார்த்து, ஏன் பாஸ்டர் இவ்வளோ சோகமாக இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இல்லை இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு இடத்த வாங்கணும், நான் கவனிக்காம மட்டும் சென்டரில் ஒருத்தனுடைய இடம் வந்து மாட்டிக்கிடுச்சு, அவன் தரவே முடியாது அப்படின்ட்டான் அப்படின்னு. சரி, ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு 300 நாள் கண்டினியூவாக வந்து டெய்லி 3 மணி நேரம் சர்ச்சில் இருக்கிற ஜனங்களை எல்லாம் வர சொல்லி ஜபத்தை மட்டும் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு தீர்க்க தரிசனமாக சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். உடனே இந்த பாஸ்டருடைய மனசுலையும் உறுத்தப்பட்டு அவர் ஜபத்தை ஆரம்பிச்சிட்டார். டெய்லி 3 மணி நேரம், 1 இயர், ஒரு வருஷம் ஜபம், பல மணி நேரம் ஜபம் ஆண்டவருடைய சமூகத்தில் போயிட்டே இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அந்த சென்டரில் வச்சிருந்தார் பாருங்க அந்த இடம். அவரே வந்து பாஸ்டர்கிட்ட போய் பத்திரத்தை கொடுத்துட்டு, எனக்கு பணமே வேணாம், ஃப்ரீயாக வச்சுங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டார். அதான் கர்த்தர், எனக்கு காசே வேணாம், இந்த இடத்த நீங்கள் வச்சுக்கோங்க, சர்ச்சுக்காக நான் கொடுத்தது மாதிரி நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். அப்போது நம்முடைய ஆண்டவரிடத்துல யாரும் என்ன பண்ண முடியாது, சவால் விடவே முடியாது. சிலரை ஆண்டவர் விட்டு வச்சிருக்கிறார் அப்படின்னா, சரி போட்டும் விடு, உனக்கு அதை விட பெஸ்ட்டாக தருவேன், நீ ஏன் போய் அங்கே சண்டை போட்டிருக்க அப்படின்றதுக்காகத்தான் கர்த்தரா பாவம் பார்த்து போட்டுன்னு விட்டா தவிர நம்மோட சவால் விட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது. நாமேனே வர முடியாது, சவால் விட்டெல்லாம் வர முடியாது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அது இன்னொரு சம்பவம் இருக்குது. ஒரு ஊர் தலைவன் வந்து மிஷினரியாக போன ஒரு பாஸ்டரை, உன்னை எல்லாருக்கும் முன்னாடி எல்லாரும் கடவுள் கடவுள்னு உன்னை கும்பிட்றாங்கல்ல, உன்னை எல்லாருக்கும் முன்னாடியும் நீ வந்து ஒரு கெட்டவன் அப்படின்றத நான் உன்னை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்லேயே இருக்கிற ஒரு ஏழை தாயும் ஒரு பொண்ணையும் பிடிச்சி அந்த பொண்ணை வந்து இரவில் இவர் தங்கி இருக்கிற, இவர் தனியாக பேச்சுலர், அந்த வீட்டில் இவர் இரவில் அனுப்பிட்டு ஊருக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு, இந்த பாரு இந்த பாஸ்டர் வந்து இந்த மாதிரி இந்த ஊழியக்காரர் இந்த பிள்ளையோட தப்பாக நினச்சான்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்து கூட்டிட்டாங்க. இவருக்காக பேசுறதுக்கு ஒருத்தருமே இல்லை. எல்லாருமே அதான் கிராமத்தில் உள்ள ஆட்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுவாங்கல்ல. நான் ஃபாதர் ஃபாதர்னு என்னமோ எனக்கு நல்லதெல்லாம் பண்ணேன்னு சொன்னேன், இந்த பிள்ளையை இப்படி கெடுத்திருக்கியா, அந்த பிள்ளையை பார்த்து அந்த நாட்டாமைகளெல்லாம் வந்து ஊர் தலைவர்லாம் வந்து கேட்குறாங்க, அந்த பிள்ளையை பார்த்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இவன் வந்து உனக்கு தப்பு பண்ணானா கெடுத்தானா அப்படின்னு கேட்டால், ஆமாம் இவன் கெடுத்தான், ஒரு நாள் இல்லை பல நாள் நடந்துச்சு, நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன்னு. இவருக்கு ஒன்றுமே பண்ண முடியல. இந்த நாட்டாம அங்கே உட்காந்து அந்த மனுஷன் சிரிக்கிறான், ஆண்டவரே வரட்டும், ஆண்டவர் இப்போ வரட்டும் அப்படின்னு. இவர் ஒன்றுமே யோசிக்கல, ரொம்ப அப்படி மனசு கஷ்டமாக இருந்துட்டு ஒருத்தரை பார்த்து கேட்டாரம்மா, ஒரு செம்பு தண்ணி கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. உடனே தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த செம்பு தண்ணியை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்னாடி காமிச்சு, இந்த மாதிரி இந்த செம்பு தண்ணி, நான் கடவுளை ஆராதிக்கிறேன், கடவுளை வணங்குறேன், அவர்கிட்ட பவர் இருக்குன்னு நான் நம்புகிறேன், இந்த ஒரு செம்பு தண்ணியை நான் நல்லா ப்ரேயர் பண்ணி இந்த பொண்ணுனுடைய கையில் கொடுப்பேன். இந்த பொண்ணுகிட்ட நான் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த தண்ணியை குடிக்கும்போது இந்த பொண்ணுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் இந்த பொண்ணுகிட்ட நான் தப்பு பண்ணலைன்னா இந்த தண்ணியை குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள இந்த பொண்ணுடைய இடுப்புக்கு கீழே விளங்காம போயிடும் அப்படின்னு தண்ணியை எடுத்து ஜோம் பண்ணிட்டாரு. ஜோம் பண்ணா இந்த பொண்ணும் இந்த அம்மாவும் அப்படியே மனசு உடஞ்சி, ஐயோ இவங்களுக்கு தெரியும்ல இவன் தப்பு பண்ணிருக்காங்கல்ல, ஊழியக்காரன் இல்லை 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 நாங்கள் அந்த தண்ணியை குடிக்க மாட்டோம், தண்ணியை குடிக்க மாட்டோம். அப்போ ஊருக்காரங்க ஏமா குடிக்க வேண்டியது தானே, தப்புன்னா குடிக்க வேண்டியது தானே, என்ன நீ பயப்படுற, எதுக்கு பயப்படுற, இல்லை வேண்டாம் இல்லை வேண்டாம். அன்னைக்கு எந்த ஆமான் வந்து அவருடைய பேரை கெடுக்கணும்னு நினச்சானோ ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் அவரை காரி துப்பிட்டு, இவர்தாயா இவர்தாயா இவரோட கடவுள் இருக்காருன்னு இன்னும் கொஞ்சம் கூட்டம் அவருக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆமேன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம தேவன் வந்து நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. மிரட்டுவாங்க, பயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. நீங்க எதையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். அவங்க என்னமோ என்னமோ அவங்க பண்ணிட்டு போட்டோம், அவங்க சவால் விடட்டும். நீங்க சொல்லுங்க, ஆண்டவரை எங்கிட்ட சவால் விடலை, அவன் உங்ககிட்ட சவால் விடுறான். எனக்குள்ளே இருக்கிற உங்கள்கிட்ட சவால் விடுறான். உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள்ளே இருக்கிற இயேசு. சத்தமா சொல்லுங்க, முழு மனதோட சொல்லுங்க, பெரியவர் பெரியவர் பெரியவர். ஹல்லேலூயா. சொல்லலாமா? அடுத்தெல்லாம் போமா? ஆமென்.